நாளைக்கு விஜய் ரசிகர்களுக்கு இரண்டு ட்ரீட் இருக்கு. ஒன்று வந்து ஈரோடு மக்கள் சந்திப்பு, ஜனநாயகன் படத்தினுடைய செகண்ட் சிங்கிள் சாங் ரிலீஸ் ஆகுது.
ம். ம். அதாவது பாலாஜி அவர்கள் வயது கம்மி என்னை விட, அதனால் நீங்கள் விஜய் ரசிகர்களை பற்றி சிந்திக்கிறீங்க. நான் ஈரோடு மக்களை நினச்சி பயந்துன்னு இருக்கிறேன். கோபிச்செட்டிப்பாளையத்தில் என்ன ஆகுமோன்னு. மக்கள் மக்களுக்கு இதனால் எதனா பாதிப்பு வந்துருமோ, இல்லை எவ்வளோ கூட்டம் சேரும், ஒழுங்காக நடக்குமா அப்படின்னு அந்த சிந்தனை இருக்குது. விஜய் ரசிகர்களுக்கு பஞ்சமே கிடையாதுங்க. ஒரு பாட்டு வந்து போட்டு விட்டீங்க, ஒரு வைப்பு பண்ணி விட்டீங்கன்னா போதும், ஹாப்பி ஆகிடும். அவங்களுக்கு தேவை ஒரு ஒரு எட்டு ஸ்பீக்கரை வச்சுட்டு ஒரு ஒரு டான்ஸ்லாம் போ டான்ஸு சாங் போட்டிங்கன்னா போதும், ஹாப்பி ஆகிடும். சாமானியர்களோட இது இருக்குது. பட் செங்கோட்டையன் அவர்கள் கண்டிப்பாக செய்திகள்லாம் வர்றதை பார்க்கும்போது அது ஒரு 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 பிரம்மாண்டமாக ஒன்று பண்ணி காட்டணும். ஈரோடில் வந்து நான் வந்து ஒரு தலகர்த்தா, நான் வந்து அண்ணன் வந்து பழைய செங்ஸு, நான் யாருன்றதை காட்டுறேன் அப்படின்ற மாதிரி பண்ணுறாரு. வாழ்த்துக்கள் நல்லபடியாக. அது எனக்கு செங்கோட்டையன் அவர்கள் எடுக்கிற முயற்சியில் கூட பெரிய சந்தோஷம் இல்லை. தலைவர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் ஒரு அறிக்கை விட்டுருக்காரு, அதுதான் ஹைலைட். மரத்து மேலே ஏறக்கூடாது, டிரான்ஸ்ஃபார்மர் கிட்டேயே போகக்கூடாது, இபி போஸ்ட் எதுவாக இருந்தாலும் பத்து அடி தள்ளி நிற்கணும், தலைவர் போகும்போது அவர் வாகனத்தை யாருமே வந்து டூ வீலரில் போகக்கூடாது.
இப்போ கிரீஸுக்கு பதிலாக முள்கம்பிகள் சுத்தி இருக்காங்க அப்படிங்கிறாங்க.
இல்லை, அது ஒரு பரிணாம வளர்ச்சி. கிரீஸுன்றது கையிலெல்லாம் ஒட்டிக்கும், சொக்காலெல்லாம் கலர் கலராக ஆகும். இதுனா முள்கம்பி சுற்றி திருப்பி அவுத்து வச்சுக்கலாம். வேறு எங்கெல்லாம் தேவைப்படுதோ அங்கெல்லாம் முள்கம்பி சுற்றினே போகலாம். அதாவது சுந்தர் பிச்சை தமிழர், அதுக்கப்புறமா வந்து கப்பல் ஓட்டிய தமிழன், அந்த காலத்துலேயே கப்பல் ஓட்டினார் தமிழர், அப்படிலாம் பேசின்னு இருக்கும்போது தமிழர்கள் கூட்டம் போட்டால் முள் கம்பியில் சுற்றி வைப்பாங்க. ஏன் போனால் அவங்க ஏறுவாங்க, கிரீஸு தடவி வைப்பாங்க, ஏறக்கூடாது அப்படின்னும் போது இது என்ன, இது கற்காலத்துக்கு திருப்பி போகிறோமான்னு ஒரு சந்தேகம் வருது. அது வந்து எனக்கு உள்ளபடியாக என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இதெல்லாம் இருக்கக்கூடாது. ஒரு கட்சி என்பது இங்கே என்ன பிரச்சனைன்னா, விஜய் அவர்கள் அதிகமாக மக்களை சந்திக்க சந்திக்க தன்னுடைய ரசிகர்கள் ஃபஸ்ட்டு அவரை சந்திக்க சந்திக்க இந்த ஆர்வம் குறையும். ஆனால் அந்த ஆர்வத்தை குறைக்கிறதுக்கு அவங்க விரும்பலை. இந்த ஆர்வம் அப்படியே இருக்கணும். இந்த ஆரவாரத்தை வைத்தே நம்ம தேர்தலை அணுகி அதை வைத்து சுலபமாக ஜெயிச்சு விடலாம் என்பது அவர்களோட கணக்கு.